வந்தே மாதரம். இலங்கைக்கு இந்திய கிரிக்கெட் அணி அனுப்ப எதிர்ப்பு. தடையை மீறி உண்ணாவிரதம். மாலை முரசு. Jebamani ஜனதா தலைவர் கைது. திருவல்லிக்கேணியில் பரபரப்பு. பயங்கரமாக யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த நேரத்தில் இங்கேருந்து கிரிக்கெட்டு அணி இலங்கைக்காரங்க கூட கிரிக்கெட் விளையாட போகுது, ஜாலியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு. எப்படிப்பட்ட இரும்பு நெஞ்சம் இருக்கும் பாருங்கள் இந்த கிரிக்கெட்காரங்களுக்கு. Board cricket board BCI Tamil Nadu cricket சங்கம் எல்லாமே ஃப்ராடு. ஒரே காசு காசு சூதாட்டம் தான் அவனுங்க. அங்கே ரத்த வெள்ளத்தில் மிதந்துக்கிட்டு இருக்கான் தமிழன். இவனுக்கு போய் அங்கே கிரிக்கெட் விளையாட போகிறானுங்க. அதை தடை இழுத்து ஒரு லெட்டர் கொடுத்துட்டு, கிரிக்கெட் சங்கத்துக்கு ஒரு லெட்டர் கொடுத்துட்டு உண்ணாவிரதம் இருந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. என்ன இன்னும் நிறையா நம்ம ஆளுங்கெல்லாம் வெத்து சவுண்டு விட்டாங்க. இந்த இலங்கைக்கு இந்திய கிரிக்கெட் அணியை அனுப்ப எழுந்த எதிர்ப்பு வலுத்து வருகிறது. தடையை மீறி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட Jebamani ஜனதா கட்சி தலைவர் கைது செய்யப்பட்டார். இந்திய கிரிக்கெட் அணி இலங்கைக்கு அனுப்ப முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு தமிழ்நாட்டில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. பாமக உள்ளிட்ட அரசியல் கட்சிகளும் சென்னை ஹைகோர்ட்டு வக்கீல்கள் சங்கம் உள்ளிட்ட அரசியல் சாரா அமைப்புகளும் இந்திய அணியை இலங்கைக்கு அனுப்பக்கூடாது என்று போர்க்கொடி தூக்கியிருக்காங்களா? போர்க்கொடி, வெண்ண கொடி ஒழுங்காக தூக்கிட்டானுங்கன்னா அந்த கடைசி காலத்தில் இன அழிவை தடுத்துருந்துருக்கலாம். இது வந்து 22/1/2009 மே மாதம் தான் அந்த இனம் அழிஞ்சுது. தடை மீறி உண்ணாவிரதம். தமிழ் இனம் அங்கு அழிக்கப்பட்டு வருகிறது. கொடும் செயல் புரிந்து வரும் சிங்களர்களுடன் கூடி குழாவலாமா என்ற கண்டன குரல்கள் தமிழகத்தில் வலுத்து வருகிறது. இந்நிலையில் Jebamani ஜனதா கட்சி திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டது. அந்த கட்சியின் மாநில தலைவர் Jebamani மோகன்ராஜ் இன்று காலை கட்சி நிர்வாகிகளுடன் சென்னை சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானத்திற்கு சென்றார். அங்குள்ள தமிழ்நாடு கிரிக்கெட் வாரிய செயலாளரிடம் ஒரு மனு கொடுத்தார். மனுவில் அவர் கூறியிருப்பதாவது: உலகத்திற்கே நாகரிகம் கற்றுக் கொடுத்தவர்கள் தமிழர்கள். அத்தகைய தமிழ் இனம் இலங்கையில் அழிக்கப்பட்டு வருகிறது. வட இலங்கையில் உள்ள காடுகளில் தமிழ் மக்கள் அகதிகளாக பல இன்னல்களை அனுபவித்து வாழ்ந்து வருகின்றனர். அவர்கள் மீது அந்த நாட்டு இராணுவம் கடுமையான தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இலங்கை தமிழர்களின் துக்கத்தில் பங்கு கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, பங்கு கொள்ளாவிட்டாலும் அவர்களுக்கு மேலும் வேதனையை ஏற்படுத்தலாமாவது இருக்கலாம். ஆனால் வெந்த புண்ணில் வேறு பாய்ச்சுவது போல் இந்திய கிரிக்கெட் அணியை அவர்களோடு விளையாட அனுப்பும் செயல் உள்ளது. மானமுள்ள தமிழர்கள் இந்த முடிவை ஏற்க மாட்டார்கள். இந்திய கிரிக்கெட் பயணத்தை ரத்து செய்ய வேண்டும். தமிழர்கள் வீரத்தோடு விளையாட வேண்டாம். இவ்வாறு மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. மனுவை கொடுத்துவிட்டு Jebamani ஜனதா கட்சி நிர்வாகிகளுடன் சேப்பாக்கம் அரசு விருந்தினர் மாளிகையில் எதிரில் வந்தார். இலங்கைக்கு இந்திய கிரிக்கெட் அணி அனுப்பாதே என்று கோஷங்கள் எழுப்பினவர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்போராட்டத்தில் போலீஸ் தடை விதித்தது. தடையை மீறிய Jebamani மோகன்ராஜ் போலீசார் கைது செய்து திருவல்லிக்கேணி போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். Jebamani ஜனதா கட்சி தலைவரான மோகன்ராஜ் சமீபத்தில் தான் கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரை 630 கிலோமீட்டர் பாத யாத்திரை மேற்கொண்டார். மணல் கொள்ளையை கண்டித்து இந்த விழிப்புணர்வு பயணத்தில் ஈடுபட்டார். இவர் ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரி என்பது குறிப்பிடத்தக்கது. மறுநாள் தந்தியிலையும் போட்டிருந்தாங்க. அந்த கிரிக்கெட்டு சங்கம் வந்து விதிமுறை கேலரிகள் சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவு போட்ட அப்புறமா அந்த கேலரிகள் இடிக்காமல் இருக்காங்க. அந்த மேட்ச் விளையாடிக்கிட்டு ஜாலியாக 1000, 5000, 10,000 டிக்கெட்டு. அது வேறு சூதாட்டம் வேறு.
கிரிக்கெட்டை முதல்ல பேன் பண்ணணும். இந்தியாவில் கிரிக்கெட்டை பேன் பண்ணால் தான் நாடு உருப்படும். கிரிக்கெட்டை பேன் பண்ணணும், அப்போ தான் நாடு உருப்படும். ஏன்னா உச்ச நீதிமன்ற தீர்ப்பை கூட மதிக்காமல், மதிக்கிறதே கிடையாது. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சர்ற புருமாங்க, ஆனால் அந்த அந்த தீர்ப்பை எவனும் மதிக்கிறது கிடையாது. சிஎம்டியை நோட்டீஸ் அனுப்புகிறான். நோட்டீஸ் உச்ச நீதிமன்ற தீர்ப்புன்னா போய் இடிக்க வேண்டியதானே. அப்புறம் நோட்டீஸ் அனுப்புகிறாங்களா? நோட்டீஸு எல்லாம் காசே தான் கலவரம் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஏதோ என்ன மாதிரி ஒன்று ரெண்டு பேர் போராடிட்டு இருக்கோம். நாட்டுக்கு நல்லா நடக்கும். ஜெய்.